sundar c இயக்கத்தில் வடிவேலு காமெடியனாக நடித்த அனைத்து படங்களுமே பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா சுந்தர் சி இயக்கத்தில் வெளியான பிரசாந்த் ஹீரோவாக நடித்த வின்னர் படம். இந்த படத்தில் கைப்புள்ள என்ற கதாபாத்திரத்தில் வடிவேலு நடிச்சிருப்பார். அதே மாதிரி அர்ஜுன் ஹீரோவாக நடித்த சுந்தர் சி இயக்கிய கிரி இந்த படத்தில் வீரபாகுவாக நடித்திருப்பார். அடுத்து மாதவன் ஹீரோவாக நடித்த சுந்தர் சி இயக்கிய இரண்டு படம். இந்த படத்தில் மாயாஜால வித்தைகள் செய்யும் கரிகாலன் என்ற கதாபாத்திரத்தில் வடிவேலு நடித்திருப்பார். அடுத்து சுந்தர் சி இயக்கி நடித்த நகரம் படத்தில் வடிவேலு ஸ்டைல் பாண்டியாக நடித்திருந்தார். அடுத்து சுந்தர் சி இயக்கிய மற்றும் ஒரு படமான லண்டன் படம். இது வந்து பிரசாந்த் ஹீரோவாக நடித்திருப்பார். இந்த படத்தில் வக்கீல் வெடிமுத்தாக வடிவேலு நடிச்சிருப்பார். அடுத்து இயக்குனர் சுராஜ் இயக்கிய சுந்தர் சி ஹீரோவாக நடித்த வடிவேலு காமெடியாக நடித்த படம் தான் தலைநகரம். இதில் வந்து நாய் சேகர் என்ற கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார் வடிவேலு. இந்த படத்துக்கு பிறகு இருவருக்குள்ளும் சண்டை வந்து சுமார் 15 வருடங்கள் இணைந்து நடிக்காமையே இருந்தாங்க. ஆனால் மறுபடியும் இவங்க ரெண்டு பேரும் இணைந்து நடிப்பாங்க அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க. ஆனால் அது நடக்கவே இல்லை 15 வருஷமாக. ஏன்னா இந்த ரெண்டு பேர்த்தோட கூட்டணி ஒரு அற்புதமான கூட்டணி. 15 வருடம் கழித்து இருவரும் இணைந்து நடிக்கிற புது படத்தோட அப்டேட் கொடுத்தாங்க. அந்த படம் என்ன படம்னா கேங்கர்ஸ். இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா முழு நீள நகைச்சுவை படம். இதில் வடிவேலு சலூன் சிங்காரமாக நடித்திருக்கிறார்.